முருகா, வர்றவன் போறவன் டார்ச்சர் தாங்க முடியலப்பா. 2 ரூபாய கொடுத்துட்டு தலையில இருந்து கால் வரைக்கும் சிறைக்க சொல்றாங்க. பாதி ஏரியா வர்றதுக்குள்ள பிளேடு தேஞ்சு போகுது. புது பிளேடு வாங்கி கை காசு நட்டமாகுது. பொழப்பு விளங்குமா? சரி வராதுப்பா. ஐயா, நான் அப்படியே மெட்ராஸ் பக்கம் போறேன், நீ என் கூடயே வந்து ஹெல்ப் பண்றா ராஜா. கிணவெல்லாம் நல்லா தாப்பா இருக்கு, ஆனா இங்க இருந்து போகணும்ல, அதுக்கு வழிய காட்டுனா.
எப்ப மணி, இனிமே சவரம் செய்ய வேண்டாம். மீனாட்சி மகன் தேவா கூட்டிட்டு பட்டணத்துக்கு போவியான்.
அப்படியா? அடாடா அடாடா முருகா, நினைச்ச காரியத்தை உடனே நிறைவேற்றிட்டியப்பா. அங்கதானே நிக்கிற நீயே. மெட்ராஸ பார்க்கணும் பார்க்கணும்னு ஒரு வழியா மெட்ராஸ் வந்து சேர்ந்தாச்சுடா. ஐயா
என்னண்ணே எது தெற்கு எது வடக்குன்னு ஒண்ணுமே தெரியலையே.
அதானே
சரி வாங்க, அப்படி போய் மெடிக்கல் காலேஜ் எங்க இருக்குன்னு கேட்போம்.
கேப்பமா? எப்பே எம்பூட்டு கூட்டம்டா. தம்பி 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 நில்லுப்பா. காலேஜ் எங்க இருக்கு?
What nonsense, get lost.
பொம்பளை புள்ள நம்ம ஊர்ல நான் வெட்ட மாதிரி கிராப் வெட்டிட்டு போகுது. இந்த ஊர்ல நமக்கு நிறைய வேலை இருக்குடா. அம்படி புள்ள இப்படித்தான் தெரியும் வாங்கி போட்டிருக்க. அக்கா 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 அக்கா, இங்க கக்கிஸ் எங்க இருக்கு?
அக்காவா? என்ன பார்த்தா கிண்டல் ஆகுதா உனக்கு?
ஆஹா, ஆம்பளை.
அண்ணே என்ன அரண்டு போய் நிக்கிறீங்க?
என்னப்பா இந்த ஊர்ல ஒரே குழப்பமா இருக்கு. ஆம்பளை பொம்பளை தெரியுதா, பொம்பளை ஆம்பளை தெரியுது. இந்த ஊர்ல எப்படி படிச்சு பழைக்க போற நீ?
அதெல்லாம் நான் பார்த்து நடந்துக்கிறேனே, நீங்க வாங்கண்ணே வாங்கண்ணே.
பாத்துக்கப்பா, என்ன பாடாவது இப்ப ஊரா இருக்கு, விவரமா இருக்கு ஐயா.
रुक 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 रुक, कौन है तुम?
இல்ல இல்ல, உள்ள அட்மிஷனுக்கு அப்ளிகேஷன் போட்டிருக்கேன், அதை வாங்கி.
नहीं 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 नहीं, अंदर कोई नहीं जा सकता है।
No no no, today I am going in for admission, college admission.
அட இளவு மனை, என்னடா அப்படி பாக்குற?
அண்ணே நீங்க எடுத்து சொல்லுங்க.
கொஞ்சம் கொஞ்சம் உனக்கு புரியுற மாதிரி நான் சொல்றேனப்பா.
ஒன்னும் புரிய மாட்டேங்குது.
தம்பி, உள்ள வேலை விஷயமா போறோம், வாத்தியாருக்கு முடி வெட்ட போறோம்.
नहीं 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 नहीं, बोल दिया ना मैं, जाओ ना, भागना,
யாரு தள்ளி விடுறா?
அண்ணே அண்ணே பாத்து அண்ணே கத்தி எடுத்துறேனே, குத்திர கித்திர போறேன்.
नहीं तो मैं चाकू से मारूंगा बोल लोग को पटना।
வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் ஓடி வந்துருங்க. டேய் சும்மா ஓடு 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 ஓடு.
चल भाग जाना।
ஒரு பீடியை வச்சுக்கிட்டு தீப்பெட்டிக்கு நாயா அலைய வேண்டியா இருக்கு. ஆஹா, இந்த ஊர்ல பேண்ட் போட்டே பூரா சீரட்டு தான் இருப்பான் போல் இருக்கே. நம்மள இருந்தா மரியாதைப்பா. கேப்பா. ஹலோ பிரதர், பிரதர் ஒரு சீரட்டு கிடைக்குமா?
இருந்தா சிகரெட் இருந்தா எடுத்துக்கோ.
ரொம்ப நன்றிங்க, ரொம்ப நன்றிங்க. என்ன முன்னால முறுக்கி வச்சிருக்காங்க? ஏங்க என்ன சீரட்டு கேட்டா சீனி விடி தர்றீங்க?
எங்க ஊரெல்லாம் அப்படிதான் இருக்கும்.
அப்படியா? அப்ப சரி, ஒரு தீப்பெட்டி கொடுங்கண்ணே. தீப்பெட்டி
எடுத்துக்கோ எடுத்துக்கோ.
இருக்கு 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 இருக்கியா ராசா? அப்பாடா, மனசார சிகரெட்டே தர்றாங்கப்பா அந்த ஊர்ல.
அண்ணா தீப்பெட்டி என்ன தவந்தே போய்கிட்டு இருக்கியா? சரி போய் சொல்லிட்டோம். தீப்பெட்டி என்னாமா கொடுத்துட்டு போறேன். என்ன அது இந்த நாத்தனாருது? ஐயோ, என்னடா மரம் தலைகீழ தொங்குது? ஐயா யாத்தா தலையெல்லாம் சுத்துதே. ஆஹா, கஞ்சா சிகரெட்டுன்னு சொல்லுவாங்களா அதானா இது? அட சண்டாளைகளா, டே என்ன குட்டி வீட்டுல விட்டுருக்கப்பா, ஊருக்கு ஒரே பார்படுறா. ஐயா என்ன உசிலம்பட்டி கஞ்சாவா? ஐயா கண்ணெல்லாம் ஒன்றரை கண்ணா மாறுதே. ஐயா டே, காலேஜுக்கு பீஸ் கட்டுறதுக்கு தேவா பணம் கேட்டானே, எவ்வளவு சம்பாதிச்சாலும் தேர மாட்டேங்குது. இந்த ஊர்ல போய் நான் எவன்கிட்ட கடை வாங்குவேன்? என்ன அது? 100 ரூபா, 100 ரூபா. ஐயோ, எவனா அனாமத்தா போட்டு போயிருக்கான் ஐயா. விடிய கிறுக்கல யார் முகத்துல முழிச்சனும் அப்படி அடிச்சிட வேண்டியதா. குனிஞ்சு எடுத்தோம்னா எவனாச்சும் பாத்துருவேன். நேக்கா எடுப்பா, நேக்கா.
அண்ணே மணி அண்ணே, என்ன நடு ரோட்ல குடக்கம்பு எனக்கு வளைஞ்சு நிக்கிற?
இல்லனே சும்மா நிக்கிறேன்.
எனக்கு எதுக்கு இந்த மரியாதை எல்லாம்?
மரியாதை இல்ல மண்ணாங்கட்டியும் இல்லடா. கார் வண்டி எல்லாம் எப்படி வருது எப்படி போகுதுன்னு பாத்துக்கு நிக்கிறேன்.
ஐயோ, என்ன திடீர்னு குள்ளமாயிட்ட?
அது கட்டி கட்டி வந்திருக்கு. வரக்கூடாத இடத்துல கட்டி வந்து நடக்க முடியாம நிக்கிறேன்டா.
நேத்து வரைக்கும் பின்னாடி நல்லா தான் இருந்துச்சு, இப்ப எப்படி கட்டி வந்துச்சு?
ஏண்டா கட்டி லெட்டர் போட்டா வரும்? சனியை முடிச்ச மூதவி எந்த நேரத்துல வருது எந்த நேரத்துல போகுது எவனுக்குடா தெரியும்? போடா.
யார சொல்ற?
கட்டி சொல்றப்பா நானு.
சரி வா, சேவிங் பண்ணு.
கைய பிடிச்சிருக்காரா? கட்டி உடஞ்சு போனா வரல போறான்.
இங்க பாரு, மெட்ராஸ்ல அவன் நின்ற இடத்துல 100 ரூபாய் சம்பாதிச்சிருக்கான்.
அது எப்படி உனக்கு தெரியும்?
எதை சொல்ற?
இல்ல நின்ற இடத்துல சம்பாதிக்கிறதா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். போடா ராசா போ.
அண்ணா உனக்கு நல்லது சொல்றேன், ரோட்ல லாரி பஸ் எல்லாம் வந்துகிட்டு இருக்கு, டாப் கியர் போட்டா நீ எகிரிடுவ.
உன்கிட்ட பேசுறதுக்கு அந்த லாரியில அடிப்படி சாகுறது எவ்வளவு மேலு. உன்னை கும்புறேன், என்னை நிம்மதியா நிக்க விடு. நான் சாகுறேன் இருக்கிறேன். போடா போடா.
நீ பொழைக்கிற மாதிரி தெரியல. அண்ணே எப்ப கடத்துறப்ப
என்னது கடையே திறக்கல, நான் விலகிட்டு லீவு.
விலகிட்டேன் லீவு என்ன உளர்ற?
ஐயோ என்னை குழப்பாரா. போடா நீ.
சரி, அந்த கட்டியை கேட்டதாக சொல்லு.
என்ன அண்ணன் தம்பியை கட்ட மாதிரி சொல்ற?
உலகம் பிறந்தது எனக்காக ஓடும்.
ஐயோ அப்பா, ஐயோ இடுப்பு உடைச்சு விட்டாரே.
போன வாரம் கேட்கிற காசு இந்த வாரம் வெறும் பாத்துல கிடைக்குது. ஐ
ஏய் ஏண்டா டேய், போன வாரம் போட்ட துட்டாடா உனக்கு இப்ப கிடைக்குது. நில்றா, ஈஸியா எடுத்துட்டு போயிட்டாடா.
உலகம் உருட்டன, அது உருண்டு வந்து என் கை கிடைச்சிருச்சு.
டேய் உலகம் உருண்டை உருண்டு வந்து கிடைச்சா ஏ விளக்கவே மாட்டடா நீ.
வாங்க சார். என்ன சார் கட்டிக்கா சேவிக்கா?
ஷேவிங் பண்ணணும்.
ஆ பண்ணலாமே, உட்காருங்க.
ஆ ஆ நியூஸ் பேப்பர் இருக்கா?
என்ன பேப்பர் வேணா
ஆ தினத்தந்தி.
இருக்க, உட்காருங்க உட்காருங்க.
ஆ ம்
ரொம்ப படிச்ச ஒரு போல இருக்கு. இந்தாங்க பேப்பர், படிங்க.
thank you.
நேரம் உட்காருங்க, நேரம் உட்காருங்க.
ம்
நேரங்கிறது இது.
ஆ ம் ஆ நல்லாவே சுத்துது, நல்லாவே சுத்துது.
ஓஹோ, உங்க ஊர்ல நேரம் என்ன இதானா? இப்படி உட்காருங்க, அப்படி உட்காருங்க. கொஞ்சம் இருக்க. நல்லா சுத்துதா?
ஆ ம் சேச்சே.
சரியா உட்காருங்க. சாரிங்க, sorry, I am very sorry.
ம்
ஒண்ணும் இல்லை, ஒண்ணும் இல்லை. அப்படி இருங்க, அப்படி இருக்க, சரியா இருக்க.
என்னையா நீ? ம்
கொஞ்சம் இருங்க, கையை கீழே போடுங்க.
ஆ
பிரமாதமா இருக்கு சார் நம்ம கடை சேவிங்களா பாருங்க எப்படின்னு.
பாத்தியா வாயெல்லாம் போடுற காட்டா மாதிரி. Check.
Sorry sir, sorry sir, sorry sorry. ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ரொம்ப கோபக்கார ஆளா இருப்பாரு உங்களுக்கு. கொஞ்சம் இருக்க, அப்படி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சாச்சு கொடுங்க. எப்படி சார் நம்ம சேவிங்கி பிரகாசமா இருக்குமே.
ஆ நிறுத்து.
என்ன சார்?
தினத்தந்தி படிச்சுட்டேன், தினகரன் இருக்கா?
ஐயோ வாங்கலையே சார், வாங்கலையே.
சரி விடு, பக்கத்துல இருக்கு, நான் வந்து படிச்சுக்கிறேன்.
ஐயோ என்ன சார் டென்ஷன் ஆகுறீங்க? இருந்து முழுசா பண்ணிட்டு போங்க சார்.
ஏ அப்படியா, பக்கத்துல படிச்சுக்கிறேன்னு சொல்றேன்ல, அப்புறம் என்னையா?
என்ன சார் நீங்க?
ஆமா, இங்க மசாஜ் பண்ற கடை எங்க இருக்கு தெரியுமா?
நானே பண்ணுவேன் சார்.
அப்படியா?
பர்மால வந்து பழகிட்டு வந்திருக்கேன்.
ஓஹோ.
பண்ணட்டுமா?
ஆ ஆ எவ்வளவு சார்ஜ்?
ஃப்ரீ தான், பில்லே கிடையாது.
ஓஹோ அப்படியா?
பாதி பண்ணட்டுமா முழுசா பண்ணட்டுமா?
முழுசாவே பண்ணிடு.
பாருங்க பாருங்க, கொஞ்சம் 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 இருங்களேன்.
ஆ ஆ ஆ
சைட்டா மேலே பாருங்க.
ஆ
அதான் ஏண்டா அன்னைக்கு KK நகர்ல 100 ரூபா தாள போட்டு விருகம்பாக்கத்துல வந்து எடுத்துட்டு போனதுல அன்னைக்கு கேட்டதுக்கு உலகம் உருண்டை நில, அதான்டா உருண்டு வந்து ஏன்கிட்டயே சிக்கிட்டேன். பண்ணுவோமா சார்?
ஆ பாத்து பாத்து. ஐயோ மெதுவா.
ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல, ஒண்ணு இல்ல,
ஆ ஆ ஆ ஆ ஆ பாத்து. ஐயோ ஐயோ.
ஒண்ணு இல்ல, எல்லாம் சரியா போறோம். ரத்த கட்டெல்லாம் கலந்து ஓடி இருங்க, சும்மா இருக்க.
ஆ பாத்து.
ஆமா இருங்க, குடல் நல்லா மேல ஏறட்டும்.
ஐயோ ஐயோ ஐயோ. ஆ ஆ ஆமா.
இருங்க சார், ஹார்ட்ல மசாஜ் பண்ணும்ல.
ஆ ஆ ஆ ஆ ஐயோ. ஆ ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஐயோ அம்மா, கழுத்தை உடைச்சு புட்டியடா கசுமாடா.
ரொம்ப அலட்டாதீங்க, ஓவர் ஆக்ஷன் அவ்வளவு இருக்கு. கொஞ்சம் கழுத்து நேரம் வைங்க. அப்படி இருங்க, அப்படி இருக்கீங்களா? அப்படி இருங்க, அப்படி இருங்க. இருங்கண்ணே, கொஞ்சம் இருங்க. இன்னும் இருக்குல்ல, இன்னும் இருக்குல்ல உங்களுக்கு.
ஐயோ
அப்படி எந்திரிக்கணே, அப்படி எந்திரிக்க. போய் பக்கத்து கடையில தினகரன் பேப்பர் படிச்சுக்க.
ஐயோ ஐயோ ஐயோ.
போ, போடா போடா, போ.
சக்கலக்க பேபி சக்கலக்க பேபி லுக்கு விட தோணலையா. பாப்பா இங்க வாப்பா.
ஆஹா, உன் பேர் என்ன?
கவிதா.
ஒப்பே
High court judge.
அச்சோ, உன் விளையாட்டுல எனக்கு வேணா, தள்ளி நில்லு. டேய் இங்க வாடா. உன் பேர் என்ன?
வெள்ளச்சாமி.
உங்க அப்பா பேர் இர்லாண்டியா?
எப்படி சார் கரெக்டா சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் இயர், அதவே 5 வருஷம் அழுத்தம் திருத்தமா படிச்சுக்கிட்டு இருக்கேன். இது தெரியாத எனக்கு? போய் குத்த வச்சு உட்காரு போ.
Hi, I am Devaraj. I am from Ooty, near Lakshmi Estate.
ஊட்டிலேயே பெரிய கோடீஸ்வரனா இருப்ப போட்டிருக்கே. உலகத்திலே எனக்கு கிடைச்ச ஒரே ஃப்ரெண்டு நீதான் மச்சான். இந்த பிராந்தி, விஸ்கி, ரம்மு, ஜின் இதெல்லாம் பழக்கம் இருக்கா?
Excuse me, கொஞ்சம் தள்ளி போறீங்க.
சரி.
This is my favourite brand and this is my cigarette brand.
என்னோட பிராண்ட் வந்து பனாமா தான், இருந்தாலும் பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
I like this colour. I mean blue colour.
அப்ப சுடிதாரு?
அது அவ அழகுக்கேத்த அலவன்ஸ்.
டேய், நீ இன்னும் குத்த வைக்கலையா? இவனை பேண்ட் சட்டையை கழட்டி கோமணத்தை கட்டி உட்கார வைடா. நெக்ஸ்ட் யாரு? பாப்பா வா வா, கொஞ்சம் முன்னாடி நில்லு. தம்பி, பாப்பாவை பத்தி கொஞ்சம் வர்ணிச்சு சொல்லு.
இவள் கண்களோ ரெண்டு கரும் திராட்சை பழம். இவள் கண்ணங்களோ காஷ்மீர் ஆப்பிள். இவள் உதடோ ஒரு செரிப்பழம். மொத்தத்தில் இவள் ஒரு பழத்தோட்டம்.
அப்படியே சாமுத்திரிய லட்சணத்தை பத்தி கொஞ்சம் சொல்லேன்.
இவளோட சாமுத்திர லட்சண பிரகாரம் போன ஜென்மத்துல ஒரு பழக்காரனுக்கு மகளா பிறந்திருப்பா. ஆனா இந்த ஜென்மத்துல ஒரு ராஜகுமாரனுக்கு டாக்டராய் கல்யாணம் பண்ணிப்பா.
அந்த ராஜகுமார் நான் தானே
அது அடுத்த ஜென்மத்துக்கு அடுத்த ஜென்மண்டா.
மச்சான்?
என்னை பத்தி என்ன வர்ணிக்கிறாங்கன்னு பார்க்கலாம்.
<laughs> இந்த தேவதையை பத்தி உன்னுடைய வர்ணனை என்னவோ?
Judgment reserved. இப்போதைக்கு தீர்ப்பை ஒத்தி வைக்கிறேன்.
டென்ஷன் பண்ணிட்டானே, டென்ஷன் பண்ணிட்டானே. ஜட்ஜ்மெண்ட தள்ளி வச்சு இப்படி நம்மள புலம்ப விட்டுட்டானேடா. அவளை பார்த்து அழகா இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தான்னா ஒரு வாரம் தூங்கி இருக்க மாட்டா. அசிங்கமா இருக்கேன்னு சொல்லியிருந்தான்னா தலையை பிச்சுக்கிட்டு பித்து பிடிச்ச மாதிரி அலைஞ்சிருப்பா.
நல்ல மருமகன்னு ஒரு மாமியார் தான் மார்க் போடணும். நல்ல மாணவன்னு ஒரு வாத்தியார் தான் மார்க் போடணும்.
ஆனா ஒரு வயசு பொண்ணு அழகா இருக்கான்னு ஒரு வயசு பையன் தான் மார்க் போடணும்.
அவன் தான்டா ஹீரோ. அங்கதான் நிக்கிறான் அவன். பொண்ணுங்களோட சைக்காலஜியை பிடிச்சு அடிச்சான் பாத்தியா, அவன் தான் ஹீரோ. நீ வேணா பாரு, நாளைக்கு காலையில அவனை எப்படியாவது கண்டுபிடிச்சு அவன் கையில கால்ல விழுந்து கெஞ்சி கூத்தாடி அந்த சைக்காலஜியை கத்துக்கிட்டு லிசியை கரெக்ட் பண்ணி கனெக்ஷனை கொடுக்கல என் பேரு அப்புறமா சொல்றேன்.
ஏய், ஒண்ணு தெரியுமாடி? நம்ம காலேஜ்ல புதுசா ஜாயின் பண்ணிருக்காளே ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட் மந்திரி பொண்ணு தேவி. அவளை யாருமே ராகிங் பண்ண முடியாதுன்னு அலட்டிட்டு இருந்தால அவளை வர்ணிக்க சொல்லிருக்காங்க. அதுக்கு அந்த ஜூனியர் பையன் என்ன தெரியுமா சொல்லிருக்கான்? வர்ணிக்கவே நீ லாய்க்கு இல்லைன்னு சொல்லிட்டு தூணு துப்பிட்டாண்டி.
ஐயோ ஐயோ ஐயோ, பாவண்டி.
<laughs>
Wow, it's costly.
Hi, hello.
அண்ணே, உங்களை பார்த்தா ஒரிஜினல் பணக்காரங்க மாதிரி இருக்குண்ணே.
என்னைய நம்புறத விடப்பா, உன்னைய நம்பிட்டாங்கல்ல. உன்னைய பார்த்தா தான் பரம்பரை பணக்காரங்க மாதிரி இருக்கு.
அண்ணே, நீங்க தானே சொன்னீங்க ஊர்ல எல்லாம் தேங்காய் உடைச்சா நம்ம ஒரு சரட்டையாவது உடைக்க வேணும்னு.
கரெக்ட். சொன்ன மைண்ட பண்றியா? கை கொடு.